நான் அஞ்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நோட்டு இருக்கும். ஒவ்வொரு பேக்குள்ளேயும் இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டு. இந்த பேக்குள்ள ஒரு நாலு நோட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் மெயின் ஹீரோவே வராரு. யார் இவருன்னா இவர்தான் துணிப்பை. இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தான்ல, அதான் அது. இருக்கா இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? சரி, இப்போ இந்த துணிப்பை தான் நீங்கள் என்ன பண்ணணும்? பயன்படுத்தணும். கடைக்கு போனாலும் உங்கள் அப்பா போனாலும் சரி, நீ கடைக்கு போனாலும் சரி, இதை தான் எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? எடுத்துகிட்டு போகலாமாண்ணா? எடுத்துகிட்டு போவீங்களா? யாரெல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க? ஓகே, உங்களுக்கு இன்னும் கிஃப்ட் இருக்கு. ஓகேவா? இப்போ பாரு, நீங்கள் எடுத்து போகிறோன்னு சொன்னதால இது உள்ள பத்து பென்சில் இருக்கும். ஓகே, இப்போ ஒரு இதுக்குள்ள எவ்வளோ இருக்கும்? பத்து பென்சில். ஓகே, பென்சில்னாலே கூடவே என்ன இருக்கும்? ஷார்ப்னர் இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்படிதானே? அப்படிதான். பென்சில் வச்சு என்ன பண்ணுவீங்க? அழைக்கிறதுக்கு, கூர் செய்வதற்கு அது ஒரு பொருள். அப்புறம் இன்னொரு இந்த பேக், இது ஒரு துணிப்பை. இது எதுக்கு? வாட்டர் can மாட்டுறதுக்கு. ஷோல்டர்ல மாட்டிக்கலாம். மாட்டிக்கலாமா அண்ணா? இது எதுல செஞ்சது? துணியில செஞ்சது. வாட்டர் can நம்ம கையில எடுத்துட்டு வர்றதுக்கு இதுல வச்சு இப்படி மாட்டிட்டு வரலாம். மாட்டிக்கலாமா? யாரெல்லாம் மாட்டிட்டு வருவீங்க? சரி, அதனால இதுவும் உங்களுக்கு கிஃப்டா தரோம். அப்புறம் மெயினா இன்னொரு கிஃப்ட் தரோம். இது என்னது? Okay, very good. காசு சேர்த்து வைக்கலாம், அப்படிதானே? இதெல்லாம் பாத்துருக்கீங்களா? யார்கிட்ட யார் யார் வீட்டுலாம் பாட்டி இருக்கோ அவங்ககிட்ட எல்லாம் பார்த்துருக்கலாம். நீ பாட்டி இது மாதிரி வச்சிருப்பாங்க தெரியுமா? என்ன வச்சிருப்பாங்க? காசு கீசுலாம் அங்கே இங்கே தான் வச்சிருப்பாங்க. வச்சு பாரு, சரக்குன்னு எடுத்துருவாங்க. எடுத்து இங்கே வச்சுருவாங்க. பார்த்துருக்கீங்களா? சரி, இங்கே காசு தான் சேமிச்சு வைக்கலாம். ஓகேவா? காசுலாம் சேமிச்சு யார் யார் பழக்கம் இருக்கு? ஆ, அப்பா எல்லாத்துக்கும் பயன்படும். ஓகேவா? சரி, இதுவும் எதாவது செஞ்சது? சரி, அப்புறம் இன்னொரு மெயின் கிஃப்ட் ஒன்று இருக்கு. இது என்னது? சோப்பு. என்ன சோப்பு இது? மூலிகை சோப்பு. ஓகேவா? கெமிக்கல் இல்லாம. ஓகேவா? மூலிகை சோப்பு. இது எந்த ஒரு இதுவுமே இருக்காது, கெமிக்கல் இல்லாம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். ஓகேவா? அதுவும் இருக்கு, இது உள்ளே வச்சிருக்கோம். ஓகே, இப்போ இத்தனை கிஃப்ட்டும் வந்து உங்களுக்கு தான். ஓகேவா? ஒரு பேக் இருக்கும், துணி பை, இது மெயினாக எல்லாம் பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஷார்ப்னர் இருக்கும், பத்து பென்சில் இருக்கும். அதுக்கப்புறம் இது என்னது? வாட்டர் can, இதெல்லாம் இருக்கும். அப்புறம் நாலு நோட்டு இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பேக், இந்த பேக்கில் நீங்கள் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வரலாம். வரலாமா? ஓகே, இது மாதிரி எல்லாத்துக்கும் மொத்தம் எத்தனை பிள்ளைங்க இருக்கீங்க? அறுபத்தி அறுபத்தி மூணா?
ஏழு.
அறுபத்தி நாலா?
இல்லைங்க சார்.
அறுபத்தி ஏழு தானே? அறுபத்தி ஏழு பேக் எடுத்து வந்திருக்கோம். ஓகேவா? எல்லாருக்கும் ஒரு ஒரு பேக் உண்டு. உண்டா? இது எப்படி மாட்டிங்கன்னு தெரியுங்களா உங்களுக்கு?